ஜனாதிபதி தேர்தல் மிகவும் சிறப்பாக பிரச்சனைகள் குறைவாகத்தான் போய்கொண்டிருக்கிறதான் தகவல்கள் தெரியப்படுத்துகின்றது இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் குறிப்பாக நாட்டில் நாற்பத்தோரு வேட்பாளர்கள் வைக்கணும் இதில் வந்து ஐம்பது பேரை பெற்றால்தான் பார்த்தேன் கேமியாக வரலாமில் இருக்கும்போது எவ்வாறு சாத்தியமாகும் நம்ம தேர்தல் நாற்பது பேர் தான் பதினஞ்சு அதில் முப்பத்தொம்பது பேர் தான் கடைசியாக வந்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறோம் மற்றபடி சுமூகமாக போக போகும்போது கிழக்கு மாதத்துலேயே சாணக்கியனவர்களுக்கு அறுபது கோடி ரூபா காசு போன்று ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவ்வாறு காசு ஒதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுது அதே நேரத்தில் குறித்தபடி சொல்லவில்லை பல்வேறு சர்ச்சைகளான சர்ச்சைகளும் கருத்துகளும் வருகிறது உண்மையிலேயே ஜனாதிபதியினால் நேரடியாக அந்த காசு ஒதுக்கப்பட்டது பன்முகப்படுத்தப்பட்ட நிதியின் அடிப்படையில் யாராவது கோரிக்கை விடுக்கப்பட்டதன் அடிப்படையில் அந்த காசு ஒதுக்கப்பட்டது நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் எதிர்பேசியல் நடத்துல நாடாளுமன்ற தமிழ் உறுப்பினர்களுக்கும் நான் எனக்கு ஒதுக்கப்பட்டேன் தற்பொழுது ஒருவரை தெரிவித்து முஸ்திப்புகள் வடக்குகளுக்கு தழுவிய ரீதியில் நடைபெற்றது அதற்கான முதலாவது கூட்டம் கூட நேற்றைய தினம் உள்ளத்தியிலே நடைபெற்றிருந்தது இந்த நிலையிலே நீங்கள் ஆளும் அதாவது அணி விக்ரமசிங் ஆதரிக்கின்ற என்ற வகையிலே இந்த பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கு எவ்வாறான செல்வாக்கி செலுத்தப்போது அது ஒருத்தின்தான் பார்க்க வேண்டும் இருந்தாலும் நான் பலரோடு கலந்துரையாடியதற்கு அமைவாக இல்லை பலரிடமிருந்து கிரைச்சி கொண்டதுக்கு அமைவாக அந்த பொது வேட்பாளர் எண்ணம் குறித்து அல்லது அந்த வேட்பாளர் குறித்து மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் எல்லாருக்கும் சாதகமான அபிப்பிராயம் இருப்பதாக தெரியவில்லை ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்கள் ஆகிய ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் ரணில் விக்ரம் சிங் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் உண்மையிலே தமிழ் மக்களுக்கான நீண்டகால பிரச்சனைகள் அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம் அரசியல் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம் என்ன அடிப்படையிலே நீங்கள் அவருக்கு ஆதரவினை வழங்கியிருக்கிறீர்கள் என்பதை இதுவரை நீங்கள் கூறியிருக்கவில்லை என்று நம்புகிறேன் அதை வேட்பாளராக அறிவிக்கப்படும் அதாவது நாடு ஒரு விக்கெட்டான பொருளாதார வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறதில் இன்றைக்கி ஜனாதிபதி வேட்பாளர்களாக போட்டி போட முன் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரிடமும் அன்றைய ஜனாதிபதி கோட்டாபிய ராஜபக்ஷ தூங்க கொடுத்திருந்தார் நாட்டை பொருட்படுத்தி இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டு எடுக்குமாறு எனக்கு உதவுமாறு ஆனால் ஜனாதிபர் ரணவிக்ரமசிங்க தவிர மற்ற யாரும் இந்த வந்து இன்றைக்கு தன்னுடைய ஆற்றலை வல்லமையை வெளிப்படுத்தி இருக்கின்ற முடியும் என்று அந்த வகையில் அண்டையிலிருந்தே நான் அவருக்கு தான் ஆதரவளித்த வெளிப்படையாக ஆதரவளிச்சு வந்த நான் அதே நேரம் தவறு பேசுகின்ற மக்களும் எதிர்கொள்கின்ற பிரச்சனைக்கு அவருடைய காலப்பகுதியில் தீர்மானலாம் என்று நினைக்கிறேன் அவர் மாத்திரம் அதிகாரத்துக்கு கொண்டு வந்தால் மாத்திரம் போதாது அவரோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் அதாவது இப்போ நான் இப்போ இபிடிபி எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி தேர்தல் முடிந்து நட நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் இபிடிபிக்கு கணிசமான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைக்குமாக இருந்தால் ஜனாதிபதி ராமவிக்ரமசிங்ஹாவினுடைய வெற்றிக்கு பிறகு நாங்கள் வகு விரைவாக எங்களுடைய மக்கள் நீண்ட காலமாக இது கொண்டு வந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு குறுகிய காலத்துக்கு தீர்வு என்று நான் நம்புகிறேன் அந்த வகையில் நான் ஆதரிக்கிறதுக்கு அது ஒரு பிரதான காரணம் இப்போ ஏனைய கட்சிகளும் கூறிக்கொண்டு இருக்கின்றார் இப்போ சயித் பிரேமதாசாவும் அதையே தான் கூறுகிறார் தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு சொல்லி அதே மாதிரி அன்போகுமார் தீசனாயக்க கடந்த காலத்தில் அந்த கட்சிகள் அது செய்து இல்லை அதே போல் தமிழருடைய தரப்புலேயும் வந்து ஒரு தோல்வியிருந்த கட்சிகளாகத்தான் தங்களுடைய கொள்கைகளை முன்வைத்து வரலாறு நிரூபித்து வந்திருக்கும்